ஒரு பரப்பி சீமான் தங்கையிடம் செருப்படி வாங்கி கதறும் திருச்சி சூர்யா என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக ஒரு வாரங்களுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி மீது வன்மங்கள் கொண்டு திராவிட கும்பல்கள் ஒன்று சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கட்சியை வீழ்த்தி விடணும், இந்த கட்சிக்கான ஒரு களங்கத்தை ஏற்படுத்திடணும்னு சொல்லிட்டு பல ஆடியோக்களை லீக் செய்து, அது மட்டும் இல்லாமல் சாட்டை துரைமுருகனை இதற்காகவே கைது செய்தார்கள்ங்கிற பல விஷயங்கள் தற்போது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. இது எப்படி தெரிய வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய idumbavanamkarthik அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட உரையாடல்கள் பகிரப்பட்டது. அவர் வந்து ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டதாக குறிப்பிடுறாங்க. ஆனால் அந்த சம்பந்தப்பட்ட பெண்ணே வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் தனிப்பட்ட முறையில் பேசிக்கொண்ட ஒரு விஷயம் உண்மைக்கு புறம்பாக, அப்படி ஒன்று வந்து அந்த மாதிரி நடக்கலை, உண்மைக்கு புறம்பாக இதை ஒரு விடயமாக எடுத்து வைத்து இதை வந்து செய்கிறதுங்கிறது மிகுந்த மனவேதனை ஏற்படுத்துகிறது, எனக்கு மன உளைச்சலாக்குகிறது, என்னை வந்து வேறு விதமான வேலைகளை செய்ய தூண்டுற அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பதிவு செய்து காணொலியாக பதிவிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்காக திருச்சி சூர்யா என்ற நபர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை செய்துக்கிட்டு இருக்காரு. அவரை வந்து நீங்கள் கைது செய்யணும், அவரை மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவங்க வந்து ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. அவங்க அந்த புகாரை பதிவு பண்ண பிறகு இன்றைய தினம் திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீமானின் தங்கையாக இருக்கக்கூடிய ராய் தமிழச்சிங்கிற அவங்களுடைய பக்கத்தை டேக் செய்து, உங்களுடைய வீடியோக்களை நான் பார்த்தேன், நீங்கள் தனிப்பட்ட முறையிலோ கட்சியிடமோ சமரசம் பேசி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் சொந்த விவகாரங்களில் தலையிட்டு கிசு கிசு பேச வேண்டும், இல்லை அதை வைத்து அரசியல் செய்யணுங்கிற தேவை எனக்கு இல்லைம்மா. நீங்கள் உங்களுடைய முகநூலில் பாதிக்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயன்படுத்தி இருந்தீங்க. அந்த பகிர்ந்த அந்த புகைப்படங்களை வைத்து மட்டுமே ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்க உதவ வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த ஆடியோக்கள் பகிரப்பட்டது. தற்போது நீங்கள் செய்யும் செயலால் உண்மையாகவே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கூட உதவுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அந்த ஆடியோக்கள் யாருடைய மொபைலில் இருந்ததுங்கிறது ஊருக்கே தெரியும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் பேசிய விஷயங்கள்லாம் எதுக்கு சாட்டை துரைமுருகனுடைய அந்த ஃபோனில் இருக்குது? மாற்று அரசியல்னு பேசிவிட்டு ரவுடிகளிடம் பணம் வாங்குறது, சாதி வெறியர்களோட வாக்குகளை வாங்குறது, சக கட்சிகளை வந்து கேவலமாக பேசுகிறதுங்கிற விஷயத்த சீமான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆடியோக்கள் வந்து லீக் ஆனதற்கு சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது தான் நீங்கள் புகார் கொடுத்துருக்கணும். ஆனால் என் மீது புகார் கொடுத்துருக்கீங்க. சட்ட ரீதியாக இதை வந்து நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன், நன்றின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நம்மளுடைய பதில் என்ன அப்படின்னா, அடங்க வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. திருச்சி சூர்யா அவர்களே, சாட்டை துரைமுருகனுடைய ஃபோன் உன்கிட்ட எப்படி வந்துச்சு, நீ எப்படி அதை லீக் பண்ண, அது மட்டும் பதில் சொல்லு. மற்ற எல்லா விஷயத்தையும் அப்புறம் கூட பேசணும். சாட்டை துரைமுருகனை சைபர் கிரைமில் அரெஸ்ட் பண்ணி போயிருக்காங்க. அப்படின்னா அங்கே திருச்சியில் இருக்கக்கூடிய சைபர் கிரைம் ஹெட் வருண் அவர்கள்கிட்ட வந்து இந்த மொபைல் சம்பந்தமான எல்லா விஷயமும் நமக்கு தெரிய வரணும். ஆனால் ஒரு காவல்துறையிட இருக்க அந்த மொபைல் ஃபோன் வாங்கிட்டு எப்படி வந்துச்சு? சாட்டை துரைமுருகன் அவர்களும் இது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகள் தான் இது எல்லாம், அதில் பதியப்பட்டதை எடுத்து தான் அவங்க போட்டுட்ருக்காங்கிறத ஏற்கனவே அவர் பதிவு செய்துட்டு இருந்தார். அப்படியே இருந்தாலும் கூட இதை எடுத்து பரப்புவதன் மூலியமாக நீ வந்து நல்ல காரியம் செய்கிற உதவ வந்தேன்னா நீ எப்பேற்பட்டவங்கிறது இங்கே இருக்க யாருக்குமே தெரியவே தெரியாது போல், எந்த கட்சியில் இருந்தவங்கிறது யாருக்குமே தெரியாது போல். ஏதோ தன்னை ஒரு நல்லவனாக காட்டிக்கொள்வதற்கு எப்படி ஒரு வெளிவேஷம் போடுறாங்கங்கிறது இதன் மூலயமா நமக்கு தெரிய வருது. இதன் மூலம் நம்ம பேசணுன்னா பல விஷயங்கள் பதிவு பண்ணலாம். ஆனால் அப்படி பேசணுன்னா மடைமாற்றி அதன் பக்கம் கொண்டு போயிடுவாங்கிறதால இதோட நிறுத்தி இரண்டே கேள்விதான். ஒன்று, சாட்டை துரைமுருகனுடைய ஃபோன் காவலர்களால் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஃபோன் உங்ககிட்ட எப்படி வந்தது? அப்படி உங்ககிட்ட வந்தது அப்படின்னா நீ எங்கே நீ வந்து அதாவது நாம் தமிழர் கட்சியினர் அந்த மொபைல் சொந்தக்காரங்க போய் கேட்கும்போது நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் பார்த்து பேசி அவங்கக்கிட்ட வந்து அந்த ஆர்டர் வாங்கின்னு வந்து என்கிட்ட ஃபோனை வாங்கிக்கங்கிறாங்க. ஆனால் எதுவுமே பண்ணாத உனக்கு அந்த கேஸுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? உன் கையில் எதுக்கு ஃபோன் வந்தது? இதை கொடுத்தது அந்த கமிஷனர் ஆஃபீஸரா இல்லை அந்த சைபர் கிரைம் ஆஃபீஸரா? எந்த ஆஃபீஸர் கையிலேருந்து நீ வாங்கின அப்படிங்கிறத இப்போ நீ சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு நீ மாட்டிக்கிட்ட. இனி இப்படி ஒருத்த விஷயம் வந்து இந்த மாதிரியான ஒரு கேவலமான அரசியல் தமிழகத்தில் நடக்கக்கூடாது அப்படின்னா அதிகமாக இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பகிர்ந்து தான் ஆக வேண்டும். ஒரு பெண் தைரியமாக சீமானின் தங்கை என்பதால் மட்டும் அவள் தைரியமாக வந்து நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கேன், அண்ணனை வீழ்த்த என்னுடைய ஒரு தனிப்பட்ட விஷயத்தை எடுக்காதீங்க அப்படிங்கிறத தைரியமாக ஒரு பெண் பேசியிருக்கா அப்படின்னா அவர்களது வளர்ப்பு அந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஆனால் அவர்களுக்கு உதவுறன்ற பேரில் எவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னால் இருந்த பாஜகவில் இருந்த இந்த திருச்சி சூர்யா தற்போது அவரோடு இணைந்து இந்த திமுகவினர் செய்யக்கூடிய அட்டூழியங்கள்ங்கிறத மக்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொளி.